வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே முன்னூத்தி நாற்பத்தி நான்காவது புகழாக குருகிரி முருகனுடைய பண்ணாகும். தனனா தனனா தன தனன தனனா தனனா தன தனன தனனா தனனா தன தனன தனதான. அடடா இது போல் அழகுடைய மலரோ தளிரோ இதுவரையில் அடியேன் அறியேன் என புகழும் அறிவோடு. அடடா இது போல் அழகுடைய மலரோ தளிரோ இதுவரையில் அடியேன் அறியேன் என புகழும் அறிவோடு. அணியாய் தனியாய் அறிவையர்கள் அகமோடழவே கணபணமும் அதனால் தரவே பொதுமகளிர் உறவோடு. சுடராயுடனாய் ஒழுக வருமோ சுகமோ உலகில் மறு சுகமோ அறியா மிக சிறிய குணமாக. சுடராயுடனாய் மொழுக வருமோ சுகமோ உலகில் மறு சுகமோ அறியா மிக சிறிய குணமாக. சுதுநாயினுமோர் சிறியன் எனை நமனார் ஒரு தூது விடுகினில் சுரர்பால் அருளோ அறிவுடனும் அருள்வாயே. சொலுநாயினுமோர் சிறியன் எனை நமனார் ஒரு தூது விடும் முனில் சுரர்பால் அருளோ அறிவுடனும் அருள்வாயே. நடராசருமதி தினம் முனை தொழவே குருவாய் ஒரு பொருளும் நலமாய் சொல்லும் ஞான குருகிரி பதிவாழ்வே. நடராசருமாதி தினமுனை தொழவே குருவாயொரு பொருளும் நலமாய் சொல்லும் ஞான குருகிரி பதிவாழ்வே. நனியாயுமா பரமரிடை அமநாயகியா எ பகவதி நவகோளருளாளி மலைமகள் புதல்வோனே. தொடரா வினையோடொரு சிறை நிலையோ எழவே தொழுதழ சுரரோடருளா சுரர்படை அது மாள தொடர்போர் செய்தவ மிக விழுக குரமாது தெய்வானை மணமருள் சுகமோடரமாய் சுரர் தொழுக பெருமாளே. தொடர்போர் செய்தவா மிக எழுக குரமாது தெய்வானை மணமருள் சுகமோடரமாய் சுரர் தொழுக பெருமாளே. முருக அடியேன் செய்யும் பிழைகளையும் பொறுத்து நீயும் வந்தருள் தந்திடு முருகா.